ஹலோ காய்ஸ், தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னையில இன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள கிட்டத்தட்ட 8 இடத்துல நகை பறிப்புல இந்த வட மாநிலர்கள், இந்த வடக்கன்ஸ் இருக்காங்க இல்ல, இவங்க வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இவங்க அப்புறம் பானிபூரி போடட்டும்னு சொல்லி கடை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போறாங்க. நம்ம வந்து இந்த படங்கள்ல காட்டுவாங்க பாருங்க, இந்த மெட்ரோன் தமிழ்ல ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துல ஃபுல்லா இந்த செயின் ஸ்நாச்சிங் பண்றதுதான் ஒரு டோனாவே அந்த படம் ஃபுல்லா பின்பத்தை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல ரியலா நடக்குது. சரி, இதுதான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதான். சென்னையில பொங்கல் அன்னைக்கு லேடிஸ் எல்லாம் அன்னைக்குதான் நகையை போட்டு ஜுவல்லெல்லாம் போட்டு வெளியே வருவாங்கல்ல, அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 இடத்துல செயின் ஸ்நாச்சிங் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கும் காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள கிட்டத்தட்ட 8 இடத்துல பைக்ல வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு பைக்கை வேகமா ஓட்டிட்டு வந்து செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டு போயிருக்காங்க. இவங்க எந்தெந்த மாதிரி ஆட்களை வந்து குறி வச்சு தூக்கியிருக்காங்க அப்படின்னா, காலையில வாக்கிங் போறவங்க, காலையில வேலைக்கு போறவங்க, ஜாக்கிங் போறவங்க, தனியா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறவங்க, ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ரோடு, இந்த மாதிரி பிளேஸா அவங்க சூஸ் பண்ணி இந்த மாதிரி பெண்களா சூஸ் பண்ணி ரொம்ப நாள் நோட்டம் விட்டு கடைசியில இவங்கள்ட்ட ஃபுல்லா செயினை வந்து நகைப்பறிப்புல ஈடுபட்டு கிட்டத்தட்ட 8 இடத்துல செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டு மும்பைக்கு பிளைட்ல தப்பிச்சு போகும்போது போலீஸ்காரங்க இவனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, அப்ப அந்த அளவுக்கு சென்னையில போலீஸ்காரங்க வீக்கா இருக்காங்களா அப்படின்றத இந்த டீட்டெயிலா அந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் Theeran, வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவான்மியூர் இந்திரா நகர் ஸ்ட்ரீட்ல கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு ஒரு லேடி என்ன பண்றாங்க அப்படின்னா, தனியா காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போகும்போது அந்த நேரத்துல ஒரு 2 பேர் பைக்ல வந்து யாருமே தெரியாதவங்க, நம்பர் பிளேட் இல்ல, ஃபுல்லா மாஸ்க் கவர் பண்ணி 6 மணிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க கழுத்தை பிடிச்சு அத்து கிட்டத்தட்ட 5 சவரன் நகையை வந்து திருடிட்டு போயிருக்காங்க. சோ இந்த கேஸ் தான் இன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆன ஃபர்ஸ்ட் கேஸ். இது வந்து திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இது ஒரு கேஸா ஃபைல் பண்றாங்க. இது ஃபைல் பண்ண அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த 6 to 7க்குள்ளேயே அடுத்த ஒரு பிளேஸ்ல வந்து இன்னொரு கேஸ் ஃபைல் ஆகுது. அது எங்க அப்படின்னா கிண்டியில நிர்மலா அப்படின்றவங்க, அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 6:15 6:20 போல என்ன பண்றாங்க அப்படின்னா MRC ground அந்த ஒரு மைதானத்துல வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அவங்க கழுத்துல கிடந்த ஒரு 5 சவரன் நகை அதே வந்து இவங்க இந்த கும்பல் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கழுத்தை பிடிச்சி செயின் அத்துட்டு போயிருக்காங்க. இதை வந்து சிசிடிவி கேமரா அடிப்படையில விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கானவன இன்னும் பிடிக்கல. நம்மளோட தமிழ்நாட்டு உள்ள பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, மிடில் கிளாஸ் உள்ள உமன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு தாலி செயின் அப்படின்னா குறைஞ்ச ஒரு 3 பவுன் போடுவாங்க, இல்ல ஒரு 5 பவுன். இந்த 5 பவுன் போடுறவங்க மெஜாரிட்டியா இருப்பாங்க. சோ இந்த இளைஞர் ஃபுல்லாவே என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தான் குறி வச்சு தூக்குறாங்க. 5 சவரன் நகை அதை நம்ம தூக்கணும் அப்படின்னு அங்க கிண்டியில இப்படி ஒரு கேஸ் ஒரு 6:10, 15க்குள்ள ரெஜிஸ்டர் ஆகுது. அடுத்ததா 7 மணிக்கு ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆகுது. பெசன்ட் நகர்ல சாஸ்திரி நகர் அப்படின்ற ஒரு ஏரியால 7 மணிக்கு அம்புஜம் அப்படின்ற ஒரு பாட்டி, இவங்க கழுத்துல ஒரு 4 சவர நகை போட்டிருக்காங்க. அப்போ முகமூடி போட்டிருந்த அந்த கும்பல் என்ன பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா, இவனோட கழுத்துல இருந்த அந்த செயின் 4 சவரன் நகையை வந்து அக்குறாங்க. அக்கும் போது இந்த பாட்டி வந்து கொஞ்சம் உஷாரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, செயினோட இன்னொரு பகுதியை வந்து புடிச்சிட்டாங்க அக்க விடாம. புடிச்சும் அந்த பசங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த செயினை அத்து அந்த பாட்டியை கீழே தள்ளி விட்டுட்டு செயினை வந்து ஸ்நாச் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கு இந்த மாதிரி கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கடுத்ததான் இன்னொரு இடத்துல எங்க அப்படின்னா, சைதாப்பேட்டையில வீடு வாச கூட்டிக்கிட்டு இருந்த ஒரு லேடி கிட்ட ஒரு 4 சவரன் நகைய அடிச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க. இது ஃபுல்லாவே எப்ப நடந்துகிட்டு இருக்குன்னா, காலையில 6 to 7 இல்ல 6 to 8, ஆமா ஒரு மணி நேரத்துக்குள்ளதான், 6 to 7க்குள்ளதான் இவ்வளவு இடத்துல செயின் ஸ்நாச்சிங். இவங்க வந்து ஒரே நபர் வந்து ஒரு 2 பேர், அதாவது பைக்ல 2 பேர் வர்றாங்க, ஒருத்தன் பைக் ஓட்டுறான், ஒருத்தன் பின்னாடி மாஸ்க் போட்டு செயின் ஆக்குறான். இந்த 2 பேர் மட்டும் இந்த விஷயத்த பண்ணானா அப்படி கிடையாது. இவங்க வந்து ஒரு கும்பலாவே இருக்காங்க. இந்த விஷயம்லாம் பண்றதுக்கு முன்னாடி அட்வான்ஸா பிளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டு டக்குன்னு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த பிளைட் ஏறி வேற மாநிலமே தப்பிச்சு ஓடிடுறாங்க. இவங்க ஃபுல்லாமே வட மாநில இளைஞர்கள் தான். இவங்க யாரு, எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்றது இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். சோ இந்த மாதிரி சைதாப்பேட்டையில ஒண்ணு வீடு வாச கூட்டிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணோட செயினை வந்து அத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கடுத்து வேளச்சேரியில மட்டும் இன்னைக்கு வந்து ரெண்டு இடத்துல செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு. சோ இந்த மாதிரி வீடு கூட்டிட்டு இருந்தவங்க, தனியா வாக்கிங் போயிட்டு இருந்தவங்க, காலைல வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க, ஜாக்கிங் போயிட்டு இருந்தவங்க, இவங்களா பார்த்து இந்த வடமாநில இளைஞர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சென்னையில குறி வச்சு இந்த பெண்களோட அந்த செயினை ஃபுல்லா திருடிட்டு போயிருக்காங்க. சரி, ஃபைனலா அவங்க திருடிட்டு போனதுக்கு அப்புறம் இத்தனை ஸ்டேஷன்ல இருந்து டக்கு டக்குன்னு ஒரு ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்குள்ள. சோ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் உஷாராகி டக்கு டக்குன்னு ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னா, சிசிடிவி கேமரா செக் பண்றாங்க. எந்த மாதிரி பெண்களா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் நோட்டீஸ் பண்ணும்போது இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது. சோ ஃபைனலா ஒருத்தவனோட நம்பர் பிளேட்டை வச்சு அவங்கள வந்து ட்ராக் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கரெக்டா ஒரு இண்டிகோ பிளைட்ல சென்னை ஏர்போர்ட்ல நின்னுட்டு இருந்திருக்கான், அதாவது மும்பை தப்பிச்சு போறதுக்காக. ஃபைனலா அங்க போய் பிடிச்சு அதுக்கப்புறம் அவனை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்காங்க. இதுல வந்து அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல சூரத் அப்படின்ற ஊரை சேர்ந்தவங்க தான் இந்த இளைஞர்கள். 2 பேரும் மட்டும் ஃபைனலா போலீஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து கிடைச்ச தகவல்கள் தான் இது. சோ இந்த மாதிரி இப்ப மட்டும்தான் அப்படி நடந்துச்சு அப்படின்னா, போன பொங்கல் ஜனவரி 2025ஆம் தேதி இந்த மாதிரி ஒரு 8 கொலைகள் வந்து கொள்ளைகள் வந்து ஈடுபட்டிருக்கு. இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களுமே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சியில இந்த மாதிரி தொடர்ந்து அதிகப்படியான கொள்ளைகள் வந்து நிறைய அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அதாவது இன்னைக்கு இந்த ஒரே நாள் 1 மணி நேரத்துக்குள்ள 8 கொள்ளைகள். இந்த ஒரு வாரத்துல நம்ம எவ்வளவு கொலைகளை பார்த்தோம். காரைக்குடியில, சிவகங்கையில, நான் இருக்கிற பரமக்குடியில, இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லயும் பப்ளிக்ல, சேலம்ல, திருநெல்வேலியில, ஒரு வாரத்துக்குள்ள இவ்வளவு இடத்துல கொலைகள், ஆணவ கொலைகள், அதாவது ஒரு ஒரு கொலைகளும் ஒரு ஒரு விஷயத்துக்காக, முன்பலி பின்பலி, முன்பகை பின்பகை, இந்த மாதிரி பல விஷயத்த வந்து இதா வச்சு இந்த மாதிரி விஷயத்த பண்றாங்க.
சோ இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு சட்ட ஒழுங்கு, போலீஸ்க்கு பயப்படுற மக்கள் இவங்க எல்லாமே ரொம்பவே குறைஞ்சு போயிட்டாங்க. போலீஸ்க்கு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு பயம்தான் இந்த மாதிரி செயலை ஈடுபடுறதுக்கு பயப்படுவான். சோ ரொம்ப ஃப்ரீடமா எவ்வளவு பெரிய ஒரு கேஸ் போட்டு நம்ம உள்ள போனாலும் திரும்ப ஈஸியா வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு தெனாவெட்டுலையும் ஒரு தைரியத்திலையும் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. சோ சென்னையில இன்னைக்கு மட்டும் 8 இடத்துல ஒரு மணி நேரத்துக்குள்ள கொள்ளைகள்ல ஈடுபடுறாங்க. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு ஒரு பயம் இல்லாம தைரியமா இருக்காங்க, போலீஸ் வந்து அந்த இடத்துல எவ்வளவு கண்ட்ரோலா இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் அவேர்னஸா வந்து பார்க்கணும். போலீஸ் ஃபைனலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களோட பொறுப்பை நீங்களே பாத்துக்கோங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, வீட்டை விட்டு தனியா வரும்போது கொஞ்சம் தனியா வராதீங்க, ஆட்களோட வாங்க. அதாவது இதெல்லாம் எந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா, டிடிவி தினகரன் வந்து என்ன சொல்றாருன்னா, போலீஸ்காரங்க அவங்க வேலையை ஒழுங்கா செய்யல, பெண்கள் தமிழ்நாட்டுல வெளியே பாதுகாப்பா நடந்து வர்றது ஒரு விஷயமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சோ இந்த மாதிரி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கு அப்படின்ற மாதிரி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு. சோ ஃபைனலா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சென்னையில உள்ள பீப்புள்ஸ் நீங்க கொஞ்சம் சேஃபாவே இருங்க. ஏன்னா அத்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப இந்த 2 பேரை பிடிச்சிட்டாங்க, இவங்கள்ட்ட இருந்து எத்தனை சவரனை வந்து நம்ம வந்து ரெக்கவர் பண்ண முடியும்? ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் குறைஞ்சது ஒரு 5 சவரன் நகையாவது அத்துட்டு போயிருக்காங்க. 5 சவரன்னா இப்ப ஒரு நாளைக்கு ஒரு பவுன் வந்து 80,000னா 5 8 40 4 லட்சம் ரூபாய், 4.5 லட்சம் ரூபாய் வந்துரும் செய்கூலி சேதாரத்தோட. ஒரு அசால்ட்டா ஒரு செகண்ட் 2 செகண்ட்ல வந்து 4 லட்ச ரூபாய் 5 லட்ச ரூபாய் பறி கொடுத்துட்டு தமிழ்நாட்டு பெண்கள் வந்து இப்படி நிக்கிறாங்க. இதுக்கு போலீஸ்காரங்களும் ஒரு சரியான ஒரு சொல்யூஷனை சொல்லலாம். ஆனா 3 மணி நேரத்துக்குள்ள நாங்க பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிடிக்கிறது முக்கியம் இல்லை அந்த இடத்துல, அவங்கள்ட்ட இருந்து ரெக்கவர் பண்ணி திரும்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு நம்மளால கொடுக்க முடியுது அப்படின்றதான் முக்கியம். ஓகே, ஃபைனலா இன்னைக்கு நம்ம இவ்வளவு கொள்ளைகளை பார்த்துட்டோம். நீங்க உங்களோட கருத்து என்ன? தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு ஒழுங்கா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்றதை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye, see you.